bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். நம்ம எப்பவுமே வந்து அரசியல் அண்டு கிரைம் இதை பற்றி தான் அதிகமாக பேசிகிட்டே இருப்போம். என்டர்டெயின்மெண்ட்டாக வந்து Superstar Rajinikanth பற்றி பேசுகிற போது சில பேர் நேயர்கள் நிறையா வந்து அவரை பற்றி நிறையா பேசுங்க, அந்த தகவல் நிறையா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து நம்ம இன்றைக்கி தொடர்ந்து Superstar Rajinikanth பற்றி பதிவு செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி அதன் அடிப்படையில் வந்து ஒரு சி ஒரு சின்ன மூணு விஷயத்த பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து Rajinikanth பெயரை புறக்கணித்த எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு டைட்டில் ஒன்று, அது அன்புள்ள Rajinikanth அப்படிங்கிற படம், அதை பற்றியும், தயாரிப்பாளர் சங்க விநியோகஸ்தர்கள் சங்க இந்த கூட்டத்தில் வந்து திடீர்னு வெளிநடப்பு செஞ்சு தன்னை எதிர்ப்பு காட்டிய Rajinikanth, இந்த படத்தின் மூலம் இது வந்து Uzhaippaliங்கிற படம் வந்து வசூலை வாரி குவித்தது அப்படிங்கிறது ரெண்டாவது தலைப்பு. மூணாவது வந்து சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் வந்து அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா திட்டமிட்டு Rajinikanth ஐ அவமதித்த செயல், அதற்கு பதிலடி கொடுத்த Rajinikanth, இந்த மூணு தலைப்பில் தான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். முதலாவதாக அன்புள்ள Rajinikanth, இதை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது இந்திய திரையுலகிலே வந்து ஒரு நடிகர் பெயரை கொண்டு ஒரு பட டைட்டில் வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, இது யாருக்கும் அமையாது அப்படிங்கிறத நம்ம கண்கூட இந்த வருஷம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம், அதாவது தமிழ் திரையுலகம் தோன்றி கீதகவசம் அப்படிங்கிற படம் தான் முதன் முதல்ல வெளிவந்த படம். அது தொள்ளாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் நினைக்கிறேன் முதல் முதலாக அந்த படம் தான் கீதகவசங்கிற படம் தான் வெளிவந்துச்சு. கிட்டத்தட்ட அப்படி பார்த்தோம்னா நூற்றாண்டுக்கு மேலே தமிழ் திரையுலகம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமான உண்மை. இந்த நூற்றாண்டுக்கு மேலே போயிட்டுருக்கிற படத்தில் வந்து யாரோட பியூ சின்னப்பா அதுலேருந்து கிட்டத்தட்ட எம்ஜிஆர், ரஜினி, சிவ சிவாஜி, அப்புறம் இடைப்பட்ட நடிகர்களால் நிறைய இருந்திருக்காங்க, சந்திரபாபு போன்ற நடிகர்கள் நிறைய இருந்திருக்காங்க. ஆனால் எத்தனையோ நடிகர்கள் இருந்தபோது ஒரு நடிகரை பெயர் தாங்கிய டைட்டில் உள்ள நடிகர் யாருன்னு கேட்டிங்கன்னா Rajinikanth தான். அது வந்து அன்புள்ள Rajinikanth அப்படிங்கிற ஒரு படம். இது வந்து மாற்றுத்திறனாளிகள், இது இந்த படத்தில் வந்து கெஸ்ட்ரோலாக தான் Rajinikanth அவர் வருவார். அது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அந்த அட அதாவது அந்த ஹோமில் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. அவங்க வந்து அடிக்கடி சில விஷயங்களில் டிப்ரெஸ் ஆவாங்க, மனசு பாதிக்கப்படும். சில பேர் அம்மா அப்பா இல்லாத இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக அவங்க மனசுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல நல்ல நிலையில் வைத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அங்கே இருக்கிற அதை நடத்துகிறவங்கெல்லாம் வந்து சில ஏற்பாடுகள்லாம் செய்வாங்க. அதன் அடிப்படையில் ஃபுட்டு, மற்ற என்டர்டெயின்மெண்ட்டு, மற்றவங்க வர்றது போகிறது, ஒரு செலிப்ரிட்டி கூட்டு வந்தது அவங்கள சந்தோஷப்படுத்துறது, இந்த மாதிரி செயல்களெல்லாம் இருக்கும். அந்த படத்தில் வந்து ஏற்கனவே வந்து அம்பிகா ஒரு கதாநாயகர் இருப்பாங்க. இதில் வந்து கெஸ்ட்ரோவில் வந்து கிட்டத்தட்ட Rajinikanth நடிச்சிட்டு இருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாக இன்றைக்கு பெரிய ஸ்டாராக இருந்த நடிகை மீனா அவர்கள் தான் அதை குழந்தை நட்சத்திரமாக வந்திருப்பாங்க. அதில் ரஜினி அங்கிள் அப்படின்ட்டு ஒரு பாட்டே உங்களுக்கு வந்திருக்கு, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது இந்த படத்தை இயக்கினது வந்து தூயவன் அப்படிங்கிற ஒரு டைரக்டர்.
அப்போது பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து வெளியிடுறாங்க. வெளியிடுற பார்த்தீங்கன்னா அப்போ சமூகத்தில் வந்து ஒரு படம் வந்து டேக்ஸ் ஃப்ரீ அப்படிம்பாங்க. கேலி கேளிக்கை வரி ரத்து செஞ்சு வரி விலக்கு தமிழக அரசு வந்து இது செய்யலை. அது சில பர்சன்டேஜ் எல்லாம் கம்மி பண்ணுவாங்க. இதனால் தயாரிப்பாளர்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த படம் விநியோகம் பண்ணுறவங்களுக்கும் ஒரு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற எடுத்ததுமே ஒரு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் அப்படி பண்ணுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து அன்புள்ள Rajinikanth படம் வெளியே வருது. அப்போ வந்து முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவர்கிட்ட போய் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் கதை கொண்ட அது கதையாக இருக்குது, அதனால் வந்து நீங்கள் இந்த படத்துக்கு வரி விலக்கு அளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த படத்தை போட்டு காமிக்கிறாங்க முதலமைச்சருக்கு, பார்க்குறாங்க. சரி ஓகே, இந்த கண்டென்ட் நல்லா இருக்குது, இதுக்கு வந்து வரி விலக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு பேசுகிற போது எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அப்படின்ட்டு ஒரு விஷயம் எம்ஜிஆர் கிட்டேருந்து வருது. ஆனான்னா ஆமாம், ஆனால் அன்புள்ள Rajinikanth அப்படிங்கிறதுக்கு பதிலாக அன்புள்ள அசோக்குமார், அன்புள்ள ரவிக்குமார், அன்புள்ள ராமசாமி, இந்த மாதிரி குப்புசாமி, இது மாதிரி வச்சுக்கோங்க, ஆனால் வந்து Rajinikanth பேர் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எம்ஜிஆர் ஒரு உத்தரவு போடுறாரு. அப்போ படக்குழுவினரெல்லாம் யோசிக்கிறாங்க என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே சொல்லிட்டு படம் அப்படி ஓடி ஒன்றும் கலெக்ஷன் பண்ணி பண்ணணும்னு அவசியம் இல்லை, Rajinikanth பேரே இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பு பண்ணியும் சரி ரஜினியும் சரி அதுக்கு ஓகே சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் படம் ஓடுது, பிச்சுட்டு போகுது, வசூல் எங்கேயோ போகுது. ஸோ வந்து ஒரு ஒரு படத்தோட டைட்டில் அன்புள்ள Rajinikanth அப்படின்னு வச்சு ஒரு நடிகரோட பெயர் தாங்கிய ஒரு டைட்டில் வச்சு வெளிவரது மிகப்பெரிய விஷயம். அதுலேயும் வந்து மக்கள் அதை கொண்டாடி தீத்தாங்க அப்படிங்கிறதா அது யதார்த்தமான உண்மை. அந்த விஷயத்தில் வந்து எம்ஜிஆரே அந்த விஷயத்தை தோக்கடிச்சு ரஜினிக்கு பெயர் வாங்கின ஒரு படமாக இருக்குது. அப்போவே வந்து எம்ஜிஆர் நம்ம அதை ஏற்கனவே சொல்லிட்டு இருக்க பல வகையில் வந்து எம்ஜிஆர் வந்து இவர் இடையூறாக இருந்தார் அப்படிங்கிறது. அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததுனால இவரெல்லாம் சும்மா சாதாரண நடிகர் தானே அப்படிங்கிற மாதிரி. இது எதுக்காக சொல்கிறோம்னா, இன்றைய விஜய் வந்து ஒரு பெரிய அவருக்குள்ள ஒரு எதிர்ப்பே கிடையாது. இன்றைக்கி முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர் என்ன பேசினாலும் பெருசாக எதிர்ப்பு இருக்குல்ல, என்ன கிண்டல் பண்ணாரு அவர் உதாசீனப்படுத்திட்டு போயிட்டு இருக்காரு, அது வேறு விஷயம். அவரை பற்றி எதுவுமே தொடர்றதில்லை. ஆனால் அன்னைக்கு வந்து ரஜினி எந்த அளவுக்கு எதிர்ப்பை தாங்கினாரு அப்படிங்கிறத சொல்லாமல் இந்த பதிவு சொல்கிறோம். அவரெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது விஜய்க்கெல்லாம் அப்போ அப்படிங்கிறது. ரெண்டாவது இப்போ ரெண்டாவது டாப்பிக்கில் என்ன பட்டுங்க, தயாரிப்பாளர் சங்கம், விநியோகஸ்தர் சங்கம், இந்த சந்த சங்கமெல்லாம் வந்து அப்போது கிட்டத்தட்ட ஒரு எயிட்டிஸ் நைன்ட்டி அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா த நடிகர்களோட சம்பளத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டம் போட்டாங்க. அப்போ வந்து எஜமான் படம் வந்த புதுசு. அப்போது அந்த ப அந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த், கமல்ஹாசன், முன்னணி நடிகர்கள் எல்லாருமே கலந்துட்டாங்க, மோகன், மற்ற நடிகர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, இதை வந்து தயாரிப்பாளர்களுக்கு வந்து நிறையா லா நஷ்டமடைகிறாங்க, அதனால் நடிகர்கள் வந்து தன்னோட சம்பளத்தை குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்குறாங்க. எல்லாம் கேட்குற போது அப்புறம் உடனே வந்து எல்லா க நடிகரும் ஏதாசமாக வந்து பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்கல. அந்த சூழ்நிலையில் வந்து Rajinikanth அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அப்போ சிந்தாமணி முருகேசன் தான் வந்து விநியோகஸ்தர் சங்க தலைவர். அவர் தான் அப்போ என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை வந்து இதை வந்து நடிகர்களெல்லாம் சம்பளத்தை குறைச்சி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ Rajinikanth எந்திரிச்சு பேசுகிறாரு. அதாவது வந்து நடிகர்கள் சம்பளம் விஷயம் போகுது வருது, எனக்கு உண்டான விஷயங்கள் கரெக்டாக போயிட்டுருக்கு, நான் கரெக்டாக இது பண்ணிகிட்ருக்கிறேன், எனக்கு உண்டான என்ன சம்பளம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி விநியோகஸ்தர்களுக்கு சரி மற்றபடி தயாரிப்பாளர்களுக்கு சரி நிறையா லாபம் சம்பாதிக்கிறாங்க, அதனால நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு தன்னோட கருத்தை சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிச்சு வெளியே கிளம்பி போகிறாரு, புறக்கணிப்பு செய்கிறாரு. மற்ற கமலஹாசன் விஜயகாந்த் இது எல்லாத்துக்குமே அதிர்ச்சி. அப்போ என்ன செய்கிறாங்க, என்ன இல்லை யாருமே மதிக்காமல் இவர் பாட்டுக்கு போகிறாரு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு Rajinikanth க்கு ரெட் கார்டு. ஆமாம், Rajinikanth க்கு வந்து திரையுலக சார்பாக தயாரிப்பாளர் சங்கம் விநியோக சங்கம் ரெட் கார்டு கொடுக்குறாங்க. அப்போ உடனே அவர் என்ன முடிவு பண்ணுறாரு, அடுத்த படம் வந்து Uzhaippali, ரோஜா ரஜினி இதெல்லாம் நடித்த படம் Uzhaippali. அது வந்து கிட்டத்தட்ட அதிலே மாதிரி தான் ஒரு கூலி மாதிரி தான் அதுவும் வேலை செஞ்சுட்டு போர்டஸ்ட் மாதிரி இருப்பார். அப்போ அந்த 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 படம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட படம் அன்னைக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, இப்படி தயாரிப்பாளர் சங்கம் விநியோக சங்கம் அப்படிங்கிற டைரக்டரை வந்து நான் தேட்டருக்கு வைக்கிற படத்தை அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வெளியிடுறோம்னு சொல்லிட்டு Rajinikanth முடிவு பண்ணி எல்லா தேட்டருக்கும் டைரெக்டாக விற்கிறாங்க. எல்லா தேட்டருக்கும் டைரெக்டாக படம் போகுது. அப்படம் பார்த்தீங்கன்னா அவங்க பிச்சுக்கிட்டு வசூல், அவ்வளோ வசூல், எதிர்பார்த்ததுக்கு மேலே வசூல் போகிற போது அப்போ என்ன பண்ணுறாங்க, அது ரெட் கார்டெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வாபஸ் வாங்குறாங்க. இவரால் எதுக்குமே அடை, அதாவது தான் குதிரை, இந்த குதிரை வந்து என்றைக்குமே ஜெயிக்கு, எப்பயுமே ஓடு, யாரை கண்டு அஞ்சாது அப்படிங்கிற டைட்டில் தான் அது. அது எல்லாமே அவருக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். அந்த வகையில் வந்து யாருக்குமே பொருந்தாமல் இந்த ரெட் கார்டெல்லாம் தூக்கி உடச்சி கடாசிட்டு இவர் வாட்டுக்கு அது வெற்றி நாடை போட்டு போயிட்டே இருந்தார் அப்படிங்கிறத இந்த பதிவு Uzhaippali படம் வந்து அந்த பதிவை பதிவை செய்யுது. இப்போ அடுத்த விஷயம் நாம் என்ன போகிறோம்னா, அதாவது அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் Rajinikanth ஐ திட்டமிட்டு ஒரு அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக திட்டமிட்டு அவமானப்படுத்தினாங்க. ஆனால் அது அந்த அவமானத்தை வந்து ஏற்றுக்கிட்டு அதை ரசிகர்கள் முன்னாடி வந்து அட்வைஸ் பண்ணுறாரு ஜெயலலிதாவுக்கு. அதுதான் அங்கே ஹைலைட்டு. இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சுன்னா, சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் ஒரு விழா. அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா வரவேற்புரை, சிறப்புரை அப்படிங்கிற மாதிரி முன்னாடி வந்து விஜயகாந்த், ரஜினிகாந்த், அதாவது விஜயகாந்த், கமலஹாசன் போன்ற உச்ச நடிகர்களெல்லாம் முன்னாடி போட்டு, அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஜெயலலிதா பேர் போட்டு, அதுக்கு அடுத்தது வந்துட்டு சின்னதாக நன்றி உரைன்னு போட்டு Rajinikanth அப்படின்னு போட்டாங்க. அவங்க பிளான் என்னென்னா, அதாவது கமலஹாசன், விஜயகாந்த் இவங்கெல்லாம் பேசினதுக்கப்புறம் அம்மா பேசுவாங்க, அம்மா பேசுனதுக்கப்புறம் அந்த கூட்டம் நிற்காது, எல்லாம் வெளியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நன்றி உரையெல்லாம் வழக்கமாக எல்லா கூட்டம் அதிமுக திமுக எந்த கட்சி கூட்டம் போட்டாலும் நன்றி உரை பேசுகிற போது யாரும் நிற்க மாட்டாங்க. இதனால் என்ன செய்வார், நம்ம வந்து திமுகவில் வந்து சில பல விஷயங்கள் வந்து ச கலைஞரோட கூட்டத்தில் நம்ம வந்து அப்புறம் நோட்ஸ் எடுக்க போவோம், நோட்ஸ் எடுக்க போவோம், ரிப்போர்ட்டிங் போவோம். அப்போ வந்து முதலமைச்சர் இருப்பார், இல்லைன்னா எதிர்கட்சி தலைவராக இருப்பார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கலைஞர் அந்த கூட்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கிற போது திடீர்னு என்ன பண்ணுவார், நன்றி உரை எனக்கு முன்னாடி பேசிட்டு அப்படின்ட்டு அந்த நன்றி உரை வந்து இவர் சிறப்புரை நிகழ்த்துறதுக்கு முன்னாடி நன்றி உரை கூப்பிட்டு அவர் அங்கே பேச வைப்பார் கலைஞர். பேச வச்சுட்டு அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தொண்டனுக்கு பயங்கர குஷியாயிரு. ஏன்னா அவர் தான் வந்து அங்கே பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருப்பார், செலவு பண்ணியிருப்பார், எல்லாத்தையும் வர வச்சிருப்பார், மைக் செட் போட்டிருப்பார், கூ வராதவங்களெல்லாம் கூட்டம் அடித்து கூட்டம் சேர்த்திருப்பார். அதனால் வந்து அவங்களுக்கு ப பயங்கர குஷியாயிரு. அதனால் தலைவனும் வந்து ஒரு தொண்டனை வந்து காப்பாற்றுற மாதிரி இருக்கு, அந்த நன்றி உரையை வந்து தலைவனும் கேட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிறத அது வந்து ஒரு பெருந்தன்மையான விஷயம். அதை தான் கலைஞர் செய்வார். ஆனால் இங்கே வந்து வேறு விதமாக இருக்குது. Rajinikanth வந்து நன்றி உரைன்னு போட்டு அப்போது ஜெயலலிதா வந்து சிறப்புரை நடத்துகிறாங்க. சிறப்புரை நடத்திட்டு பார்த்தீங்கன்னா அப்போது பார்த்தாங்க, ஓகே நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே நிற்கிது, ஒரு இன்ச்சு கலையவே இல்லை, அப்படியே நிற்கிது. இவங்களுக்கு அதிர்ச்சி, என்னடா கூட்டமே போகலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நன்றி உரைங்கிறாங்க. அவர் வர்ற போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளாப்ஸ், அத்தனை பேரும் கிளாப்ஸ், அவ்வளவு கிளாப்ஸ் வந்துட்டு இடையில வந்து பேசுகிறாரு. அப்புறம் அது அந்த ம தொண்டர் ரசிகர்களும் சரி இதுவும் சரி, அந்த அப்போ பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மூஞ்சில ஈ ஆடலை, அவ்வளவு வெறுப்பு, அவ்வளவு அப்படியே நெ நெருப்பாக கொதிக்குது முகம், ரெ ரெட்டிஸ் ஆயிடுச்சு அப்படியே பயங்கரமாக. ஏன்னா அப்போ வந்து என்னாச்சு, இவருக்கு வந்து ஒரு நோஸ் கட் பண்ணணுன்ட்டு அந்த மாதிரி பிளானு. அந்த மேடையிலே வந்து ரசிகர்கள் அத்தனை அளவுக்கு வெறியாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு தெரியல. அப்போ தான் அவங்க ரஜினி ரசிகர்கள் என்ன அப்படிங்கிறது வந்து ஜெயலலிதாவுக்கு புரியுது. அப்போ என்ன பண்ணுறாரு, அவர் எழுந்திரிச்சு வர்ற போது அவ்வளோ கிளாப்ஸ் வர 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 கைதட்டல் நிற்கவே அடங்கவே இல்லை. அவர் வந்து மைக் பிடிக்கிறார். சில அப்போ உடனே சொல்கிறார், எடுத்ததுமே அவர்களே அவர்களே அப்படின்னுலாம் சொல்லலை, எடுத்ததுமே சில பேருக்கு வந்து அவமரியாதைப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதை வந்து சில பேர் அது மான, அதாவது நம்ம வந்து அதை பெருசாக எடுத்துக்கூடாது, அதே வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி நடத்துக்கணும். நம்ம வந்து அவங்களுக்கு பற்றி இப்போ கோபமாக பேசி அவங்களுக்கு வந்து நம்ம எதிராளியாக்கி அதை வேலையே வேண்டாம். சில பேர் வந்து நடை அதாவது என்ன மனசு கஷ்டப்படுத்துவாங்க, அதை ஆண்டவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே சொன்னோன்னுமே பயங்கர கிளாப்ஸ், இன்னும் கிளாப்ஸ். அந்த அம்மாவுக்கு ஈ ஆடலை. ஏன்னா மேடையிலே வச்சு அவ்வளவு தூரம் பேசி மேடையில் நேருக்கு நேராக வச்சு பேசிக்கிறாரு. அதே மாதிரி தான் சரி, கலைஞர் கூட்டத்தில் இப்படித்தான் சொல்லுவார். கலைஞர் கூட்டத்தில் வந்து ஜெயலலிதாவை வாழ்த்தி பேசுவார். ஜெயலலிதா கூட்டத்தில் கலைஞர் கூட்டத்தை கலைஞரை பற்றி வாழ்த்தி பேசுவார். அன்னைக்கு ஏற்கனவே க ஒரு ஒரு தடவை இதே மாதிரி திரையுலகத்து சார்பாக வந்து ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு கலைஞருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து கலைஞர் வச்சுட்டு ஜெயலலிதா புகழ்றாரு. ஸோ Rajinikanth அவர்கள் வந்து தன்னோட ஐம்பது ஆண்டு ஆள திரையுலக வாழ்க்கையில் வந்து இது சா எதிர்ப்பலையிலேயே வாழ்ந்தவர் அப்படிங்கிறதா இதனுடைய சாராம்சம். இதுதான் இந்த இன்சிடென்ட் எல்லாம் நாம் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளவு பெரிய ஜாம்பவான்களெல்லாம் கடந்து வந்திருக்காரு. சிவாஜி ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், அதுக்கடுத்து ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், விஜயகுமார், அதுக்கப்புறம் கமல்ஹாசன், அதுக்கப்புறம் கார்த்திக், விஜயகாந்த், இப்படி வரிசையில் வந்துகிட்டே இருக்கு. இத்தனை கிட்டத்தட்ட அஞ்சு தலைமுறைகளை தாண்டி எதிர்ப்பலையே வாழ்ந்தவர். இன்றைக்கி வரைக்கும் சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து விஜய் கூட ஒப்பிட்டு பேசுகிறது அதை வந்து எந்த விதத்திலுமே அது ஒப்பிட முடியாது. அவர் வந்து பத்தாயிரம் வோல்டேஜ், அவர் வந்து இவங்க வந்து சாதாரண ஒரு அஞ்சு ஜீரோ வாட்ஸ் இதெல்லாம் வந்து அவங்ககிட்ட பக்கத்துலேயே நிற்க முடியாதுங்கிறத யதார்த்தமான உண்மை. இன்றைக்கி வந்துக்கிற படத்தில் கூட சொல்லிட்டு இருக்காங்க, கதை அம்சம் இல்லாதனால வந்து அவர் தடுமாறுறாரு அப்படின்ட்டு. ரஜினிங்கிற ஒரு பிராண்டு வந்து நின்றுச்சுன்னா வந்து அங்கே வந்து நானூறு கோடி ஐநூறு கோடிங்கிறது வந்து எடுத்து வச்சுருவாங்க டேபிள் ஆன் டேபிளில் அப்படிங்கிறது இன்றைக்குள்ள யதார்த்தமான ஒரு திரையுலகோட ஸ்டாண்டிங்காக இருக்குது. அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்த கூலி லோகேஷ் ஆகட்டும், லோகேஷ் வந்து கதை வஞ்சாரா இல்லாரா ஒன்றும் சரியில்லை அப்படின்னு குப்பை கதை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யதார்த்தமான உண்மை தான். ஆனால் அங்கே ரஜினிங்கிற பிராண்டு வந்து நின்னதுனால தான் அதெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு அந்த கதையெல்லாம். சும்மா ஸ்க்ரீனில் வந்து அவர் நின்று சும்மா ஹஹான்ற ஒரு சிரி சிரிச்சாலே போதும், இல்லை கண்ணாடி மாட்டி ஒரு இதை வச்சு இது பண்ணாவே போதும் அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் ரசிகர்கள் அந்த க தலைவன் அதை செஞ்சாவே போதும் அப்படிங்கிறது. ரெண்டாவது இந்தியாவிலே பார்த்திங்கன்னா, இந்தியாவை மட்டும் இல்லை உலகத்திலேயே ஜப்பான் போன்ற நாடுகள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் சீனா போன்ற நாடுகள்லேருந்து அவருக்கு வந்து ரசிகர்கள்னு சாதாரண விஷயமா ரசிகர்களாக போக முடியாது, வெறி கொண்ட ரசிகர்கள் தான் இருப்பாங்க இன்றைக்கி. ஆனால் எத்தனையோ இன்சிடென்ட் நடந்திருக்கு. அவரை எதிர்த்தவங்கெல்லாம் வந்து அவங்க உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சரத்குமார் எதிர்த்த போது சரத்குமார் வீட்டிலே போய் கல்லெறிஞ்சு அவர் வந்து மன்னிப்பு கேட்டு உங்களை அந்த அந்த மாதிரி சம்பவங்களை ஏற்கனவே நடந்துக்கு நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். ஸோ வர இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இன்றைக்கும் அடுத்து ஜெயிலர் டூ வருதுன்னா அது வந்து ரஜினிக்காகத்தான் எதிர்பார்க்குறாங்க இங்கே. ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒரு பாண்டிங்கான ஒரு டைரக்டர் இருக்கிறார் இன்றைக்கி வந்து அவர். அந்த டைரக்டர் வந்து கிட்டத்தட்ட இந்த கதையை எப்போ படம் எப்போ வரும் எதிர்பார்ப்பு பல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திக்கிற ஒரு ஜெயிலர் டூ படத்தை நம்ம எதிர்பார்க்குறோம். இன்னொரு சமயத்தில் வந்து இன்னொரு பதிவுகளில் வந்து மேலும் பல விஷயங்களை பதிவு பண்ணுவோம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.